நியாயாதிபதிகளின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து நான்காவது வசனம் வரை நாம் வாசிக்கலாம். அல்லேலூயா. இன்னைக்கு பார்க்கிற தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மை சோதிப்பதற்காக சத்துருவை கர்த்தர் வைத்தார். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, அதான் சத்தியமே. நம்மை சோதிப்பதற்காக கர்த்தர் சத்துருவை வைத்தார். அல்லேலூயா. இந்த பின்புலத்தை வாசிக்க, அந்த வசனத்தினுடைய பின்புலம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அடிமைத்தனையா இருந்த அந்த எகிப்திலிருந்து ஜனங்கள் எல்லாரும் விடுதலையாக்கி பாலைவனத்திலே நடத்தி கொண்டு வந்தார். அல்லேலூயா. பாலைவனத்திலே நடத்தி கொண்டு வந்த ஆண்டவர் இப்போது என்ன பண்ணிட்டார்னா, எல்லா ஜனங்களும், அதாவது அவர் நடத்தின, அவர் காண்பித்த அந்த அதிசயங்கள், அற்புதங்கள், செங்கடல் பிளந்தது, யோர்தானை பிளந்தது, எரிகோவை தகர்த்தது, மதுரமான தண்ணீரை உண்டாக்கினது, கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தது, காடை வரவழைத்தது, மன்னாவை உண்டது, செப்பல் தேஞ்சு போல, கால் வீங்கி போல, உடைகள் பழைதாய் போகவில்லை, அப்புறம் மேக ஸ்தம்பத்திலே அக்கினி ஸ்தம்பத்திலே கர்த்தர் இருந்து பாதுகாத்த எல்லாத்தையும் பார்த்த ஜனங்கள் மரித்தார்கள். இப்ப இருக்கிறது புது தலைமுறை. ஆமென். இந்த புது தலைமுறைகள் தேவன் யார் என்பதையும் அவர் நடத்தி வந்தவைகளை இவர்கள் மறந்து போய்விட்டார்கள். இதை மறந்து போக கூடாது என்பதற்காகவும் கர்த்தர் சத்துருக்களை ஏற்படுத்தினார். ஆமென். அந்த சத்துருக்களை அழிப்பது தேவனுக்கு பெரிய விஷயமே அல்ல. சில சத்துருக்கள் இருப்பது நல்லது. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? அல்லேலூயா. சத்துரு இருந்தா தான் தோல்வி ஜெயம்னு பிரிக்க முடியும். சத்துரு ஒருவன் இருந்தா தான் நீ சண்டை போடவே முடியும். சத்துருவே இல்லைன்னா சண்டை எங்க போடுவேன்? ஆமென் சொல்லுவோமா? அப்போ ஆண்டவர் இந்த இந்த கானானியர், பெர்சியர், எமோரியர், கிர்காசியர் எல்லாவரையும் ஏன் தேவன் வைத்தார் என்றால், இவர்களுக்கு யுத்தத்தை பயிற்றுவிக்கும்படியாகவும், அல்லேலூயா, பாடம் சொல்லி கொடுக்கும்படியாகவும், ஆமென், இவர்கள் மூலமாய் தேவனே தேவன் என்பதை அவர்களுக்கு காண்பிக்கும்படியாகவும் தேவன் சத்துருக்களை வைத்தார். அல்லேலூயா. நாலாவது வசனத்தை மறுபடியும் கூட கொஞ்சம் நம்ம வாசிக்கலாமா?
கர்த்தர் மோசேயை
கர்த்தர் மோசேயை கொண்டு தங்கள் பிதாக்களுக்கு விதித்த கற்பனைகளுக்கு இஸ்ரவேலர் கீழ்ப்படிவார்களோ என்று ஆண்டவருக்கு சந்தேகம் வந்துருச்சு.
தங்கள் பிதாக்களுக்கு விதித்த
இவனுங்க கீழ்ப்படிவானுங்களோ கீழ்ப்படிய மாட்டார்களோ என்று இவர்களை அறிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி இஸ்ரவேலரை அவர்கள் அவர்களை சோதிப்பதற்காக சத்துருக்களை கர்த்தர் வைத்தார். ஆமென். சத்தமா பக்கத்துல இருக்கிறவங்க கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, பயப்படாம இருங்க. சத்துருக்களை கர்த்தர் தான் வச்சிருக்கிறாரு. ஏன்னா உன்னை பொக்கிஷமாய் மாத்த அவர் எதிரியாளிகளை உன் அருகில் வைத்தார். பயப்படாத, உன்னை கவுக்குவதற்கு அவர் வைக்கல, உன்னை புதிய கூர்மையாய் மாத்த வச்சிருக்கிறாரு. உன்னை பலத்தால் இடைக்கட்ட வச்சிருக்கிறாரு. இன்னும் உன்னை பரிசுத்தமாக்க வச்சிருக்கிறாரு. ஆமென், அல்லேலூயா. அழிந்து போவதற்காய் கர்த்தர் எதிராளி நமக்கு நியமிக்கல, அவன் மூலமாய் நாம் ஜெயிப்பதற்காய் நியமிச்சிருக்கிறார். ஆமென். அவரே தேவன் என்று உலகம் சொல்ல. அல்லேலூயா. சத்தமா இந்த ஆண்டவர் சொன்னாரு, இந்த சத்துருக்கள் வைத்ததே அவர்கள் என்னை மேற்கொள்ளுவதற்காக அல்ல, நான் அவர்களை மேற்கொள்ளுவதற்காக. ஆமென். அவர்கள் கொடுக்கும் கொடைச்சல் தான் என்னை பரிசுத்தமா மாத்தும். ஒத்துக்கல? சில சத்துருக்கள் எழும்புவது நல்லது. அவன் கொடுக்கிற கொடைச்சல் தான் நீ இயேசுவேன்னு கூப்பிட முடியும். அவன் கொடுக்கும் கொடைச்சல்ல தான், அவன் கொடுக்கும் வேதனை தான், அவன் கொடுக்கும் பாதிப்புகளை தான் ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, தேவனே என்னை ரட்சிங்க, ஆண்டவரே என் குடும்பத்தை மீட்டுக் கொள்ளும், எனக்கு துணையா நில்லும் என்று நாம் தேவனை கூப்பிடுகிற தைரியம் வரும். ஆமென். பிரச்சனையே இல்ல, கூப்பிடுவீங்களா? கண்ணீரோடு ஜெபிக்கிறவங்க. ஏன் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க? பிரச்சனை இருந்ததுனால தானே கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். பிரச்சனையே இல்லைன்னா சொல்லுங்க, பிரச்சனையே இல்லைன்னா கண்ணீரோடு ஜெபிக்க முடியாது. அல்லேலூயா. அப்ப பிரச்சனைகளை வைச்சது இயேசு. ஏன்னா என்னை பரிசுத்தமாய் மாத்துவதற்காக பிரச்சனை வச்சார். ஆண்டவர் நமக்கு பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்கிறாரு? பிரச்சனை ஏன் ஆண்டவர் நியமிக்கிறார்னா என்னை சோதித்து பார்க்கிறார். சோதித்த பின் பொன்னாய் விளங்க செய்வார். ஆமென் சொல்லுவோமா? ஒன்னு பேதுரு ஒன்னு ஏழு.
அழிந்து போகிற பொன் அக்கினியினால சோதிக்கப்படும்.
ஆ ஆ ஆ
அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
ஆ ம் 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 அல்லேலூயா. தெலுங்குல ஒருத்தவங்க வாசிங்க அதே வாசகத்தை.
నశించిపోవు సువర్ణము అగ్ని పరీక్ష వలన శుద్ధపరచబడుచున్నది కదా, దానికంటే అమూల్యమైన మీ విశ్వాసము ఈ శోధనల చేత.
ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இங்க என்ன சொல்ல வருகிறார் ஆவியானவர்? அழிந்து போகிற ஒரு பொண்ணை அக்கினி சோதித்து தரத்தை கண்டுபிடிப்பது போல உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் சோதிப்பார். அல்லேலூயா. அப்ப சோதிப்பதற்கு ஒரு எதிரி வேணும்ல.
சோதிப்பதற்கு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு சோதனை இருக்கு, வச்சிருக்கிறோம். வச்சிருக்காங்களா இல்லையா? பிள்ளைகளுக்கு ஒரு சோதனை வச்சிருக்கிறாங்க. என்ன சோதனைனா, அது பள்ளிக்கு போய் அது படித்து எக்ஸாம் என்கிற ஒரு சோதனை இருக்கிறது. ஆமென். காலேஜ் படிக்கிறவனுக்கு ஒரு சோதனை, கண்ணி வச்சிருக்கிறாங்க, அந்த கண்ணி அவன் தாண்டி வரணும். ஆமென். அடுத்து வேலைக்கு போறவனுக்கு ஒரு சோதனை, ஓனர் எவ்வளவு திட்டினாலும் வேலை செய்யணும். ஆமென் சொல்லுவோமா? கல்யாணம் ஆனவனுக்கு ஒரு சோதனை, அவன் மனைவிதான் சோதனை. அல்லேலூயா. ஆமா, பாத்துக்கமா பிறகு. இப்போ கல்யாணம் ஆனவர்களுக்கு ஆண்டவர் ஒரு சோதனை வச்சிருக்கிறாரு, மனைவியை கொடுத்தார். ஆமென் சொல்லுவோமா? ஆத்துமாவுக்கு சோதனையாக சோதிப்பதற்கு ஒரு எதிரியை வச்சிருக்கிறார். அந்த எதிரி யாருன்னு கேட்டா அதுதான் சரீரம். அல்லேலூயா. சத்தமா? இன்னைக்கு நம்முடைய ஆண்டவர் விசுவாசத்தை சோதித்து பார்த்து இது தரமா இருக்கிறதா இல்லையா என்று கண்டுதான் பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போக போகிறார். ஆமென். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க ஒரு பொருளை போய் காய்கறியவோ அல்லது தக்காளியவோ என்னத்தையோ வாங்குறீங்க. வாங்கும் போது நீங்கள் சோதிக்காமல் அப்படியே எல்லாத்தையும் கொட்டிட்டா வரீங்க. ஏன்? நீங்க வாங்கிட்டு நல்ல தரமா வாங்கிட்டு வந்து அஞ்சு நாளைக்கு வச்சு அது என்ன ஆயிரும்? அந்த பொருளையே நீங்கள் இவ்வளவு தரமாய் நீங்கள் செக் பண்ணி வாங்குவீர்கள். ஆனால் காலம் காலமாய் சதா காலங்களும் அவருடைய தரிசித்து ஆராதிக்க வேண்டிய நம்மை தேவன் சோதிக்காமல் கொண்டு போவாரோ? அல்லேலூயா. அப்ப அவர் நம்மை சோதித்த பின்புதான் பரலோகம் கொண்டு போக போகிறார். ஆமென். என் விசுவாசத்தை சோதிப்பதற்கு தேவன் சில வழிகளை வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? கானானிய ஸ்திரியானவள் தன் பிள்ளை வேதனைப்படுத்து மரணம் படுக்கையில இருக்கிறார், பிசாசானவனால் இருக்கிறார் என்று சொல்லி அவன் தேவனிடத்திலே வந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளை தயவு செய்து என் பிள்ளைய நீ காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவள் அழுது ஜெபிக்கிறார். ஆனா ஆண்டவர் அதை கண்டுக்கவே இல்லை, சைலண்டா போயிட்டார். அவர் போகும்போது அவர் பின்னாடியே போற, ஆண்டவரே என் பிள்ளைய காப்பாத்து. சீஷர்களே டென்ஷன் ஆயிட்டாங்க. இயேசுநாதா தயவு செய்து இவளை ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சு விடுங்க, நம்மளை தொந்தரவு பண்ணுகிறாள். ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே நான் இஸ்ரவேல் ஜனத்தினிடத்திற்கு வந்தேனே அல்லாமல் உன் புறஜாதி இடத்திற்கு நான் வரவில்லை. பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ரொட்டிகளை நாய்களுக்கு போடுகிறது நல்லதான் கேட்டாரு. ஆனா அந்த சகோதரி சொன்னா, கரெக்டு தான் எஜமானனே, நீர் பயங்கரமான ஞானி, நீர் எப்படிலாம் பேசணும் எனக்கு தெரியும். ஆனால் மேஜையிலிருந்து பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகள் கீழே விழும்போது, நாய்க்குட்டிகள் அதை திங்கும் போது, அது திங்கும் போது யாரும் தடுக்க மாட்டார்களே, அதுபோல நான் உம்முடைய ஆண்டவரே அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வந்தேன் என்று சொல்லும் போது ஆண்டவர் சொன்னாரு, உன் விசுவாசம் பெரியது.
இப்ப கொடுத்தவர் அப்பயே கொடுத்திருக்கலாமே. நம்முடைய விசுவாசம் சோதனைக்கென்று வைக்கப்பட்டிருக்கு. ஆமென். சத்தமா ரட்சிக்கப்பட்டுட்டேன், இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், எல்லாமே எனக்கு நடந்துடுனா வாய்ப்பு இல்லை. எல்லாம் நடந்துட்டா அப்புறம் உன்னை கையில பிடிக்க முடியாது. நீ யாருன்னு தெரியணும்ல. சோதிக்கப்பட்ட பின்பு தானே தங்கத்தினுடைய மதிப்பு ஜொலிக்கும். ஆமென். நீங்க தங்கத்தை போய் மண்ணுல இருந்து எடுக்கும் போது எப்படி எடுக்க முடியும்? பல கோணத்துல நிக்கும். கட்டமா அப்படியே பவுன், அந்த இந்த கம்மல கூட என்னது தோடா அப்படியா இருக்கும். அப்படியே கட்டமா கிடக்கு, இல்ல உடஞ்சி கிடக்கு, அப்படி எப்படியோ கோண கோணையா இருக்கும். அதை எடுத்து உருக்கி தேய்ச்சி மடக்கி என்னென்னமோ பண்ணி அப்புறமா அதுக்கு ஒரு வடிவத்தை கொண்டு வந்து வைப்பார்கள். வைத்த பின்பு விலை அதிகமா. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. அதே மலை தங்கத்துல ரெண்டு இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் இருக்கு, நைன் ஒன் கேரட் இருக்கு. கரெக்டா? நைன் ஒன் ரேட் அதிகம் இல்லையா? டுவெண்ட்டி டூ கொஞ்சம் குறைவு. ஏன்? ரெண்டு தங்கம் தானே. நான் சொல்றேன், இந்த உலகத்தில் அழிந்து போகும் பொண்ணுக்கே தரம் வைப்பானால் நம் விசுவாசத்தை தேவன் தரம் பார்க்காமல் விடுவாரோ? ஆமென். டுவெண்ட்டி டூ கேரட்டா இருக்கிறேன், நைன் ஒன்னா இருக்கிறேன், பாத்துருவாரு. அல்லேலூயா. சத்தமா. அப்போ இந்த உலகத்தில் தேவன் நம்மை சோதிப்பதற்கு சில நபர்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த சோதனையை ஜெயிப்பதற்காகவே அவங்க இருப்பாங்க. சோதனை நம்ம ஜெயிப்பதற்கு தேவன் நமக்கு வழியவும் திறந்து கொடுப்பார். அல்லேலூயா. சத்தமா. நம்ம சபைக்குள்ள இன்னைக்கு இன்னைக்கு வாசிச்சோம் மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல நம்ம வாசிச்சோம் இல்லையா? விசுவாச பிள்ளைகள் ஊழியத்துக்கு வருகிறவர்களையும் கர்த்தர் சோதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்போ சோதனைக்கு மிகவும் நல்ல ஒரு விஷயம், சோதனைக்கு நம்மை ஒப்பு கொடுத்து பழகணும். ஆமென் சொல்லுவோமா? சத்தமா. உபாகமம் பதிமூணு மூணு கொஞ்சம் ஒருவர் வாசிங்க. உபாகமம் பதிமூணாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க.
அந்த தீர்க்கதரிசி ஆகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக.
ஆ ஆ ஆ கேளாதிருப்பீர்களாக.
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும்
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார்.
உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுவீர்களோ இல்லையோ அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் ஆத்துமாவை மாத்திரம் படைத்து ஆத்துமாவை மாத்திரம் அப்படியே வச்சிருந்து இப்ப நீ பரலோகத்துக்கு ஆயத்தமாகுன்னு சொல்லி இருக்கலாம். ஏன் சரீரத்தை வைத்தார் என்றால் ஆத்துமாவை சோதிக்க வேண்டும் என்பதற்காக இச்சை உள்ள ஒரு சரீரத்தை நம்மளோடு சேர்த்து வச்சுட்டார்.
ஆத்துமா அழிப்பதற்காக சரீரத்தை வைக்கல, ஆத்துமாவை சோதிப்பதற்காக சரீரத்தை வைத்தார். இந்த ஆத்துமா சோதிக்கப்பட வேண்டிய நிச்சயத்தின் தருவாயிலே சரீரத்தை வைத்து நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு சரீரம் சொல்றபடி கேட்டா அவன் ஆவிக்குரியவன் அல்ல. ஆவிக்குரியவன் படி ஆத்துமாக்குரிய சத்தத்தை கேட்டு செய்தால் அவனே ஆவிக்குரியவன். நீங்க ஆவியின் சத்தத்தை கேட்டு வசனத்தின்படி கீழ்ப்படிந்து நடந்தால் நீங்கள் ஆவிக்குரியவர்கள். சரீரம் சொல்லும். என்ன சொல்லும் சரீரம்? இன்னைக்கெல்லாம் பார்த்து நாளைக்கு போலாம் சர்ச்சுக்கு, எப்பவுமே போறோம், ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்கு, ஒரு வாரம் லீவு போட்டா ஒன்னும் சொல்லுங்க தப்பு இல்லையே, ஒரு வாரம் லீவு போட்டா ஏசுநாதர் கோச்சுக்குவா போறாரு, பாவ மன்னிப்பு கேட்டுக்கலாம். எத்தனை பேர் சொல்லுவானா? சரீரம் சொல்லும், ஆமா ஆமா ஒரு நாள் தானே ஏசுநாதர் கோச்சிக்க மாட்டார். நீ ஒத்துக்கிட்டனா நீ யார்கிட்ட போயிட்டுன்னு அர்த்தம்? எது ஜெயிச்சிச்சுன்னு அர்த்தம்? உன் சரீரம் ஜெயித்து விட்டது, நீ ஆத்துமாவை தோல்வி பெற வைத்து விட்டாய். அல்லேலூயா. சத்தமா, இன்னும் சத்தமா. ஆண்டவர் ஆதாமை மட்டும் படைச்சு வச்சுட்டு அப்படியே விட்டு இருந்தா ஒரு பிரச்சனை வந்திருக்காது. ஆமென் சொல்லுங்க. ஆதாம சோதிப்பதற்கு கூடவே ஏவாளை வச்சுட்டாரு. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப ஆதாம நல்லவனா கெட்டவனான்னு பாக்கணும்னா ஏவாளை கொஞ்சம் சொரிஞ்சு பார்க்கணும். இன்னைக்கு ஆதாமை தேவன் படைத்து ஏவாளை வச்சுட்டு ஏவாள் மூலமா பாவம் வருது. இந்த ஆதாம் ஏவாள் கொண்டு வந்த பழத்தை நான் சாப்பிட மாட்டேன், இது இயேசுவுக்கு பிடிக்காது, தேவன் இதை சாப்பிடக்கூடாது என்று சொன்னார் என்று ஆதாம் சொல்லி ஏவாளின் பழத்தை நிராகரித்திருந்தால் இன்னமும் ஆதாம் பரிசுத்த ஜீவியத்திலே நிலையாய் நின்றிருப்பான். அந்த மேன்மையை இழந்து போயிருக்க மாட்டான். அல்லேலூயா. அவன் ஏவாளின் சத்தத்தை கேட்டு, ஏன்னா ஆதாம் தேவனால் உருவாக்கப்பட்டவன், ஏவாளோ ஆதாமுடைய எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டவன். இது மாமிசம். அவன் சொல்லுகிறான், என் மாம்சத்திலிருந்து எடுக்கப்பட்டபடினால், என் எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டபடினால் இவள் மனுஷி என்று பேர் வைக்கிறான். ஆமென் சொல்லுவோமா? சரீரத்தை தோற்கடிக்க ஆத்துமாவின் சத்தத்தை கேட்கணும். எத்தனை பேருக்கு புரியுது? சத்தமா? யோசேப்பை சோதிக்க ஆண்டவர் போத்திபார் வீட்டில் ஒருத்தி வச்சாரு. நம்மால் என்ன பண்ணா? இந்த வசனம் வாசிப்பில் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல போத்திபார் வீட்டில் யோசேப்பை வச்சு சகல ஆஸ்திகளையும் சகல அதிகாரத்தையும் கொடுத்துட்டார் போத்திபார். கொடுத்த உடனே இப்ப போத்திபார் மனைவி ஒருத்தி இருக்கிறார். சோதனையே அங்கதான் இருக்கு. ஆமென். நான் சொல்றேன், நீ ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது உனக்கு சோதனை வச்சிருப்பாரு, அதெல்லாம் நீ தாண்டணும். ஆமென். ஒருவேளை சோதனை ஜெயிக்க முடியலன்னா சோதனையிலிருந்து உன்னை தப்பித்துக் கொள்ள வழியையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒண்ணு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரத்துல வரும், நீங்க வீட்டுல போய் வாசிங்க அதெல்லாம். அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தேவன் அந்த யோசேப்புக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து எல்லா மேன்மையும் கொடுத்து கூடவே ஒரு பிரச்சனையை வச்சுட்டாரு. என்ன பிரச்சனைனா, இந்த பொண்ணை இவன் ஜெயிச்சே ஆகணும்.
அவ சொல்றா, வா என்னோடு கூட சைனி, வா வா வா. இவன் சொல்றான், இல்ல உனக்கு விரோதமா, நான் ஆண்டவருக்கு விரோதமா பாவம் செய்ய மாட்டேன். சட்டை கிழிச்சு தூக்கி கையில போட்டு ஓடியே போயிட்டான். நிர்வாணமாய் ஓடி போனான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோதனையை ஜெயிக்க வேண்டுமானால் நீங்களும் நானும் தேவ பலத்தில் வளர வேண்டும்.
ஆமென்.
சோதனையை ஜெயிக்க வேண்டுமானால், சோதனையை கண்டுபிடிக்க வேண்டுமானால் வேத வசனத்தை கையில் ஏந்த வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தமா.
அல்லேலூயா.
இறுதியாக நீங்கள் இயேசுவை பார்க்கலாம். இயேசுவையே சோதிப்பதற்கு தேவ ஆவியானவர் பிசாச வச்சாரு. எடுத்து வாசிங்க, நாலாவது அதிகாரம் முதல் வசனம் வாசிங்க, மத்தேயு.
அப்பொழுது இயேசு பிசாசானவன் சோதிக்கப்படுவதற்கு
அப்பொழுது இயேசு பிசாசானவனால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவரால் இயேசுவை வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்.
ஆமென். இயேசு கிறிஸ்துவும் சோதிக்கப்படுவதற்கு தேவன் ஒப்பு கொடுத்து வச்சார். ஆமென். அவரையே ஆண்டவர் ஒப்பு கொடுத்து வச்சாருன்னா நம்மளெல்லாம் விடுவாரா சோதிக்காம? ஆமென். அல்லேலூயா. உன் குடும்பத்துல ஏன் பிரச்சனை வருது? ஆண்டவர் சோதனை வச்சார்ல, அதை கண்டுபிடி. இந்த பிரச்சனையை மேற்கொள்ள என்ன வழி? யாராவது எத்தனை யாராவது யோசிச்சிருப்பீங்களா அந்த மாதிரி? நான் என் மனைவி கிட்ட சொல்லுவேன், அநேக இடங்களுக்கு போகும்போது சில குடும்பங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்போது நான் சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது? நம்ம சபை விசுவாசிகளே சொல்லியிருப்பேன். உன் குடும்பத்தில் சமாதானம் கெடுக்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா சமாதானத்துக்கு என்ன வழியோ அத்தனை நீ செய்.